நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நடக்கவே முடியாத அளவுக்கு தலையீத்திலே ஜம்முன்னு மடி வச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இளம் கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கிடாரிங்க. இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று காலையில் ஒரு பத்து மணி அளவில் தாங்க அருமையான ஒரு கிடாரி கன்று வந்து போட்டிருக்குங்க. செவலை கலரில் மாடு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு வெள்ளை, கன்று பார்த்தீங்கன்னாக்கா செவலை கலரில் சூப்பரான ஒரு சுழி சுத்தமான கிடாரி கன்று வந்து போட்டிருக்குங்க. மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, கன்றுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மடி செட்டில் இருக்குங்க மாடு, நடக்க முடியாத அளவுக்கு சூப்பரான பை செட்டு. காம்பரிசையும் அதே போல் நல்லா ஹெச்எப் காம்பில் தரமான ஒரு காம்பு வரிசையில் நல்ல லென்த்தாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு இன்ச்சு நீளத்துக்கு மேலே இருக்குங்க. நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு காம்பு. அதே போல் கை கறவையாக இருந்தாலும் சரி, மிஷின் கறவையாக இருந்தாலும் சரிங்க, சூப்பரான காம்புங்க. நல்லா பஞ்சு காம்புன்னு சொல்லலாம். இந்த காம்பு வந்து கறக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல மடி செட்டுங்க. கண்டிப்பாக இந்த ஈத்தில் ஒரு வேளைக்கு ஏழு ஏழு லிட்டரு தாராளமாக கறக்கும். ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு நாள் கறவையாக பதினாலு லிட்டர் வந்து குறையில்லாத கறக்கும். நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த தலைச்சங்கத்திலேயே பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிடாரியோட குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட கிடாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பல்லு தலையத்திலேயே இந்த அளவுக்கு வந்து மடி செட்டு இருக்குனாக்கா ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் கண்டிப்பாக அதிகபட்சமான கறவை கறக்கக்கூடிய அளவில் நல்லாவே வந்து மடி வைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கன்றுக்கு மாட்டுக்கு இரண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்குன்னு பார்க்கும்போதுங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிடாரி, எதை போட்டாலும் நல்லா வந்து மேய்ஞ்சிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபுளான ப்ரைஸ் தாங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. வெறும் ஐம்பதாயிரரூவா மட்டும்தாங்க அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலையே. அதுலேருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு முதலாயிருங்க, கறவையும் கறந்துக்கலாம். மாடும் வந்து ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரிங்கும் போது ஒரு பத்து ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வச்சுக்கலாம். கன்றும் பார்த்திங்கனாக்கா கிடாரி கன்று இருக்கிறதுனால அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு முதலாயிருங்க. அதனால் உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசிவிட்டு உங்களோட தரப்புலேருந்து நீங்களும் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாராளமாக வாங்கிக்கோங்க. அதே போல் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கனாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் இருந்தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கோங்க. ஐம்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட சேனல் நம்பர் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.